எங்களுக்கு என்னன்னா நாங்கள் விவசாயம் தான் எங்களுக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாது. எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து எங்கள் மாமனார் காலத்துலேருந்து எங்களுக்கு விவசாயம் தான். நாங்கள் விவசாயம் எடுத்துக்கின்னு பாடுபட்டுக்கின்னு நாங்கள் கஷ்டப்பட்டு
நாங்கள் எல்லாருமே வந்து காலங்காலமாக இருக்கிற ஏரியா இது. எங்களுக்கு வந்து எல்லாமே நியர் தான். படிக்கிற ஸ்கூல் காலேஜ் எல்லாமே எங்களுக்கு காஞ்சிபுரம் பக்கம்தான். இப்போ இந்த ஊர் இல்லை, நாங்கள் வெளில போனோம் அப்படின்னா ஒரு அகதிகள் மாதிரி போகிற மாதிரி ஒரு ஃபீல்.
விவசாயம் பண்ணி நாங்கள் பொழைக்கிறோம். நாங்கள் அவங்க குடிச்சு நாங்கள் பொழைக்கிறோம். ஸ்டாலினை குடிச்சு எங்களை வாழ வைக்கிறாரு. எங்கள் கழனிங்க, எங்கள் கிராமம், எங்கள் ஊர் மக்கள்.
நாங்கள் போக மாட்டோம், இந்த மண்ணை விட்டு போக மாட்டோம்.
ஊரை விட்டு போக மாட்டோம். எங்கள் மண்ணுலேயே இறந்துருமாக்கண்டி நாங்கள் வெளியூருக்கு போகவே மாட்டோம். இது நிஜம். யார் என்ன சொன்னாலும் எங்கள் ஊரை விட்டு மட்டும் நாங்கள் போகவே மாட்டோம்.
எங்கள் ஊர் பேர் ஏகனாபுரம். நான் இந்த ஊரில் தான் பிறந்தேன். இந்த ஊரை விட்டு எனக்கு என் நண்பர்கள் இந்த ஊரை விட்டு என் நண்பர்களை பிரிந்து நான் எப்படி இல்லை விடுவேன் எல்லாத்தையும்.
சுத்தமாக இல்லைன்னா நாங்கள் எப்படி பிழைக்கிறது? இந்த இடத்துக்கு நிம்மதியை தேடி தான் நாங்கள் இங்கே வரோமே. அம்மா வீடு இருக்குது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வரோமே இங்கே. இந்த இடமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் எங்கே போய் நிற்போம்?
அக்கா, இங்கே பரந்தூர் பக்கத்தில் சுற்றி ஏர்போர்ட் வருதுன்னு கேள்விப்பட்டோம். இதனால் வந்து நிறைய விவசாய இடங்கள் பாதிக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அதுவும் இல்லாமல் நிறைய கிராமங்கள் அழியும்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதனால நிறைய பிரச்சனைகள் வரும்னு, விவசாயத்தினால பிரச்சனை வரும். அது இல்லாமல் தொடர்ந்து 2 வருஷமாக இங்கே ஏகனாபுரம் கிராமத்தில் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதை பற்றி சொல்லுங்கள்.
வணக்கம் எல்லாருக்கும். நான் வந்து பிறந்த ஊர் இது. என் பிறந்த ஊருன்றதுனால பிறந்த ஊர், என் பேர் ரமிதா. பிறந்த ஊருன்றதுனால தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன் எங்கள் ஊருக்கு. இந்த ஊரே இல்லைன்னா நாங்கள் எப்படி வர முடியும்? பொதுவாகவே இப்போ எங்கள் வீடு இருக்குது, எங்கள் அப்பா இருக்காங்க, எங்கள் அம்மா இருக்காங்க, நாங்கள் வரோம். இந்த இடமே சுத்தமாக இல்லைன்னா நாங்கள் எப்படி பிழைக்கிறது? இந்த இடத்துக்கு நிம்மதியை தேடி தான் நாங்கள் இங்கே வரோமே. அம்மா வீடு இருக்குது அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வரோமே இங்கே. இந்த இடமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் எங்கே போய் நிற்போம்?
பொது விவசாயம் தான் எங்களுக்கு முக்கியமே.
விவசாயம் தான் என்னங்க இருக்கும்.
இப்போ நாங்கள் கிராமத்துல இருந்து இங்கே சென்னைக்கு போயிருக்கிறோன்னு வச்சுக்கோங்க.
கழனி காடு,
கிராமத்துலேருந்து பயிர் வைக்கிறதெல்லாம் எங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. எங்கள் அப்பா அம்மா இருக்கவே தான் பயிர் வச்சு எங்களுக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. அந்த பயிர் விவசாயத்தையே நீங்கள் கெடுத்துட்டிங்கன்னா நாங்கள் எப்படி பயிர் வச்சு இது பண்ணுறது? அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த விமானம்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை.
நிலம்
விமான நிலையமே எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்?
கழனி காடு,
கழனி காடுலாம் அழித்து அந்த விமானம் தேவையா? தேவையில்லை எங்களுக்கு.
எங்கள் பாட்டன் சம்பாதிச்சது, எங்கள் தாத்தா பாட்டி சம்பாதிச்ச இடம்.
அதனால் நீங்கள் இது விமானம்லாம் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். அதுதான் நான் சொல்கிறோம்.
சரி.
நாங்கள் பிறந்து வளர்ந்தது இந்த ஊர் தான். நாங்கள் வாழ்கிறது இந்த ஊர் தான். எங்கள் பாட்டியா வீடு இது. எங்கள் மாமனார் மாமியார் சம்பாதிச்ச இடம். கழனி நிலம் எல்லாம் இருக்குது எங்களுக்கு. விவசாயம் பண்ணி நாங்கள் பிழைக்கிறோம். நாங்கள் அவங்க குடிச்சு நாங்கள் பிழைக்கிறோம். ஸ்டாலினை குடிச்சு எங்களை வாழ வைக்கிறாரு. எங்கள் கழனிங்க, எங்கள் கிராமம், எங்கள் ஊர் மக்கள், ஏரி குளம் குட்டை வீடு நிறைஞ்சு எல்லாம் அக்கம் பக்கம் எல்லாமே நாங்கள் சொந்த பந்தம் தான்.
வா,
இந்த ஊரே எங்கள் சொந்த பந்தம் தான்.
ஒரு திருவிழா நடத்தினா அப்படி நடத்துவாங்க எங்கள் ஊரில். அந்த திருவிழாக்காகலாம் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக வரும் தெரியுமா? நாங்கள் எங்கள் பசங்களெல்லாம் கூட்டின்னு, ஆமாம்,
வெளியூர்லேருந்து
ஆமாம்
வெளியூர்லேருந்து வருவோம் நாங்கள். இங்கே திருவிழா நடந்தால் அவ்வளோ நாங்கள் மட்டும் வர மாட்டோம். இந்த ஊரில் இருக்கிற சம்மந்திங்க, அக்கம் பக்கம் இருக்கிற சம்மந்திங்க, நம்ம கொடுத்து, ஆமாம்,
மொத்தம் வெளியூரில் போய் வேலைக்கு செய்கிறவங்க
ஆமாம், சம்பந்திங்க, பொண்ணை கொடுத்தவங்க, பொண்ணை வாங்கினவங்க எல்லாம் வருவாங்க.
எல்லாருமே வருவோம். ஒரு நாள் திருவிழானா கூட அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு வேண்டுதல் செஞ்சால் கூட நாங்கள் எல்லையம்மனுக்குன்னு ஒரு வேண்டுதல் செய்வோம். அதெல்லாம் நாங்கள் செய்யணும் கொள்ளணும் எல்லாமே இந்த ஊருக்கு நாங்கள் வந்தால் தான் நிம்மதியாக இருக்கும். இப்போ மனசு சரியில்லைன்னா அம்மா வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு நாளுக்காகவாவது நாங்கள் வருவோம். அப்போ நாங்கள் எங்கே போவோம்?
நாங்கள் ஊரை விட்டு போனால் எங்களுக்கு என்னங்க இருக்குது சொல்லுங்கள்?
எத்தனை எத்தனை அதாவது வந்து தலைமுறை தலைமுறையாக இருந்த ஏரியா இது. இதை விட்டுட்டு நாங்கள் எப்படி இருப்போம்? இப்போ நீங்கள் உங்கள் வீடை விட்டுட்டு எங்கனாச்சும் போய் இருங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இருப்பீங்களா?
இல்லை முடியாது.
இப்போ எங்கள் அப்பா அம்மா தாத்தா இறந்த இடம் இது, இறந்த இடம் இது.
இப்போ என்ன இந்த ஊர்
நீங்கள் இப்போ பொதுவாகவே பெரிய பெரிய தலைவரெல்லாம் அவங்க இறந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு அண்ணா சமாதி இந்த சமாதின்னு கும்பிட்றாங்க.
பிறந்தது என்னங்கம்மா?
நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா அம்மா இந்த இடத்துல எங்கள் தாத்தாவை இங்கே தான் புதைச்சாங்க, எங்கள் அப்பாவை இங்கே தான் புதைச்சாங்கன்னு நாங்கள் காமிக்கிறோம் எங்கள் பசங்களுக்கு. நீங்கனாலும் போய் கும்பிட்டு வரீங்க. பொதுவாக பெரிய பெரிய தலைவர்கள்லாம் சொல்கிறோம். நாங்கள் எங்கே போய் கும்பிடுவோம்? இதுதான் ஏரியா, இதுதான் நாங்கள் இருக்கிற இடம் இது.
நாங்கள்லாம் ஊரை விட்டு போக மாட்டோங்க.
இந்த இடத்த அழிச்சிட்டிங்கன்னா
அழிச்சிட்டு ஏர்போர்ட் வந்துட்டு
எங்கே போகிறது?
நாங்கள் எங்கே போயிட்டு இது பண்ண முடியும்?
ஏரி குளம் குட்டை விவசாயம் பண்ணுறோம். கழனி இருக்குது. நாங்கள் பயிர் வச்சு நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் சாப்பிட்றோம்.
கழனி வச்சு தானே நாங்கள் பிழைக்கிறோம்.
கரெக்டு.
நாங்கள் இந்த மண்ணை விட்டு ஊரை விட்டு நாங்கள் எப்படிங்க போவோம்? எங்களை போன்னு சொன்னாங்க, எப்படி போவோம்? இந்த ஸ்டாலின் போவாரா? அவங்க அப்பாவுக்கு ஒரு பேனா வைக்கிறதுக்கு அவர் என்ன பாடுபட்டார்? ஏங்க எங்கள் கிராமத்தை விட்டு நாங்கள் போக மாட்டோங்க.
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஊரை விட்டெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க.
எங்கள் பாட்டன் பாட்டி சம்பாதிச்ச இடம் இது. எங்கள் மாமியார் எங்கள் மாமனார் வாழ்ந்த இடம். 3 தலைமுறை 4 தலைமுறை நாங்கள் இந்த ஊரில் இருந்தோம். பிறந்து வளர்ந்து இந்த ஊரில் வாழ்கிறோம். நான் அந்த தெரு எங்கள் அம்மா வீடு, இந்த தெரு எங்கள் பாட்டியா வீடு, ஆயா வீடு, எங்கள் மாமியார் வீடு. எங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார், எங்கள் பாட்டன் இருந்தாங்க, எங்கள் மாமா இருந்தார், எங்கள் மொத்தம் எல்லாமே சொந்த பந்தம் தாங்க.
சொந்த பந்தம் எல்லாமே இங்கே தான் சுற்றி இருக்கிறவங்களாம் அக்கம் பக்கம் அத்தை அக்கா மாமான்னு கூடி பேசி பழகி இருக்கிற இடமே இதுதான்.
ஒரு அளவுன்னு சொன்னால் 2 லாரி பிடிக்காது.
இந்த இடத்த விட்டுட்டு நாங்கள் எதுக்காக போனோம்?
நாங்கள் எடுத்துன்னு போவோம். நாங்கள் போக மாட்டோம். இந்த ஊரை விட்டு நாங்கள் போக மாட்டோங்க. நாங்கள் விவசாயம் பண்ணி நாங்கள் பிழைக்கிறோம்.
எதுக்காக போனோம்? அதுக்கு ஏன் விவசாயத்தையே ஏன் கெடுக்கணுன்றீங்க?
அவங்க கொடுத்தா பிழைக்கிறோம். நாங்கள் ஏங்க போன வருஷம்
ஒரு ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு முழுக்க இருமா, ஒரு ஜல்லிக்கட்டுக்காக ஒரு தமிழ்நாடு முழுக்கவே நீங்கள் எல்லாருமே கூடி பேசி எல்லாரும் எவ்வளோ இதுவாக பண்ணீங்க. ஏன் எங்களுக்காக குரல் கொடுக்க மாட்டேன்றீங்க தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்காக குரல் கொடுங்க எல்லாருமே சேர்ந்து. ஒரு கிராமத்தையே அழிச்சிட்டோமா எப்படி பயிர் வைக்கிறது எப்படி? ஒரு பிடி சோறு, நான் இப்போ நான் பேசுகிறத ஒரு சிலர் பார்ப்பீங்க, பார்க்காம இருப்பீங்க. ஒரு பிடி சாப்பாடு சாப்பிட்றது நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால தான். ஒரு ஜல்லிக்கட்டுக்காக எவ்வளோ குரல் கொடுத்தீங்க, இதுக்கும் குரல் கொடுங்கன்னு சொல்கிறோம் நாங்கள் எல்லாருமே. இதை பார்க்குற எல்லாருமே குரல் கொடுங்க, அதுதான் நாங்கள் சொல்லிக்கிறோம்.
வரணுன்னு இருந்தால் பரவாயில்லைங்க. எங்கள் ஊர் விட்டாங்கன்னா போதும். அவர் வந்து பேசுகிறாருன்னா எங்கள் ஊரை விட்டாங்கன்னா எங்களுக்கு அது போதும். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நீங்கள் சொல்லுங்கள். இருங்க அக்கா சொல்லுங்க. விஜய் அண்ணா வரேன்னு இருக்கார்ல.
என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சார் வர்றது ரொம்ப நல்லது தான். எங்களுக்கு அவர் நல்லது செஞ்சார்னா எங்களுக்கு சந்தோஷம்தான். இந்த வாட்டி அவர் வரணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோமே. அவர் வந்து இந்த கிராமத்தை காப்பாற்றினார்னாவே எங்களுக்கு போதும். அது விஜய் சார் வர்றதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி கிராம மக்களை அவரை சந்தித்து பேசினாவே எங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. அதனால் எங்கள் ஊர் மீண்டு வருன்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது எங்களுக்கு.
ஊர்லேருந்து போனால் போதும்.
அவர் வந்தார்னாவே எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான்.
அவர் வந்தார்னா நல்லது செய்வாருன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா எங்களுக்கு ஏர்போர்ட் வந்து வேண்டான்றது எங்களுடைய கருத்து, எங்கள் மக்கள் எல்லாருக்குமே. ஏன்னா நாங்கள் எல்லாருமே வந்து காலங்காலமாக இருக்கிற ஏரியா இது. எங்களுக்கு வந்து எல்லாமே நியர் தான். படிக்கிற ஸ்கூல் காலேஜ் எல்லாமே எங்களுக்கு காஞ்சிபுரம் பக்கம்தான். இப்போ இந்த ஊர் இல்லை, நாங்கள் வெளில போனோம் அப்படின்னா ஒரு அகதிகள் மாதிரி போகிற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ அதனால் எங்களுக்கு ஏர்போர்ட் வேணான்றது 100% வந்து உண்மை. ஸோ இப்போ விஜய் சார் வந்தார், எங்களுக்காக ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு எங்கள் ஜனத்துடைய எதிர்பார்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ நல்லது பண்ணாருன்னா கண்டிப்பாக ரொம்ப thank பண்ணிப்போம். நாங்கள் எதிர்பார்க்குறோம் அவர் வருவார் சீக்கிரமாக அப்படின்ட்டு.
நன்றி. இதை பற்றி சொல்லுங்கள்.
எங்களுக்கு என்னன்னா நாங்கள் விவசாயம் தான் எங்களுக்கு. எங்களுக்கு வேறு எந்த தொழிலும் தெரியாது. எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து எங்கள் மாமனார் காலத்துலேருந்து எங்களுக்கு விவசாயம் தான். நாங்கள் விவசாயம் எடுத்துக்கின்னு பாடுபட்டுக்கின்னு நாங்கள் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோம். எங்களை வந்து 907 நாள் ஆகுது நாங்கள் மீட்டிங் போடுறோம். இது வரைக்கும் ஒரு முகாசானி எங்களுக்கு ஏதோ ஒரு தகவலும் சொல்லலை. நாங்கள் பண்ணாதெல்லாம் பண்ணிட்டோம், ஒரு இதுவாக பண்ணல. மொட்டை அடித்தாங்கோ, நாமம் போட்டாங்கோ, சட்டி தூக்கி தலை மேலே வச்சாங்கோ, போகிற வண்டியில் உழுந்தோம். எவ்வளோ எவ்வளோ எது போய் ஏரியில் போய் இறங்கணும். ஆமாம் வந்து பயிர் காயில் இறங்கி யோகா இல்லைன்னு அடிச்சிக்கணும், வாயிலையும் வயிற்றுல அடிச்சு. இது வரைக்கும் அந்த 907 நாளமும் எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் சொல்லவே இல்லை. நாங்களும் பண்ணிக்கிதான். ஆனால் நாங்கள் விட்ற போல் இல்லை. நாங்கள் எங்களால் நாங்கள் எவ்வளோ கேஸு மூலமாலும் நாங்கள் வைக்கல பிடிச்சாலும் நாங்கள் பார்க்கலாம். ஆனால் ஊரை விட்டு நாங்கள் எங்கேயும் போய் பாய்க்க மாட்டோம். எங்களை எங்கே எடுத்துமே தள்ளுவாங்க, நாங்கள் எங்கே போய் பாய்க்க முடியும்? இப்போ எங்களுக்கு வந்து என் பிள்ளைக்கும் விவசாயம் தான், எங்கள் வீட்டுக்காருக்கும் விவசாயம் தான். எங்கள் பையனுக்கு படிப்பு கிடையாது. 3 பொம்பளை குழந்தைங்க இருக்குது. அது ஒரு குழந்தை, அது ஒரு குழந்தை, இந்த இன்னொரு குழந்தை உள்ளே இருக்குது. அந்த குழந்தைங்களாம் இட்டுமே வச்சுக்கின்னு நாங்கள் எங்கே போய் காப்பாற்றுவோம்? எங்கள் சொத்துங்களே நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாரித்து நாங்கள் கௌரவமாக போஷிக்கின்னு இருக்கிறோம். நாங்கள் எங்கே போய் நாங்கள் எந்த கூலிக்கு போய் அந்த 3 பொட்டை குழந்தைங்கள வச்சு நாங்கள் எங்கே போய் போய்ப்போம்? ஆனால் நாங்கள் உயிரை விட்டாலும் விடுமானே, நாங்கள் ஊரை விட மாட்டோம். அதுங்காட்டம் எங்கள் ஊர் மண்ணிலலாம் நாங்கள் செத்துருமானே.
ஆனால் ரெண்டில் ஒரு முடு ஒன்றும் எங்களை ஊரை விட்டுருங்கோ, இல்லையா நாங்கள் இந்த ஊர் மண்ணில் சாவோம். நாங்கள் வந்து நாங்கள் ஊரை விட்டு போகிறா போல் இல்லை. எங்கள் முடிவு அந்த முடிவு தான். வேறு எதுவும் நாங்கள் எங்களால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பண்ணாத்தெல்லாம் பண்ணிட்டோம். 907 நாளாக நாங்கள் பண்ணாத்தெல்லாம் பண்ணிட்டோம். ஒன்று தான் பண்ணி ஒன்று தான் அரசு பண்ணிட்டு போனாங்க. 4 தாரம் காஞ்சிபுரம் இது வெள்ளக்கட்டை கோயிலுக்கு 2 தாரம் போய்க்கிறோம். சத்திரம் சுங்கா சத்திரம் 2 தாரம் போய்க்கிறோம். காஞ்சிபுரம் 2 தாரம் போய்க்கிறோம். எவ்வளோ எவ்வளோ நாங்கள் பண்ணி பார்க்கணும். இது வரைக்கும் இந்த முக ஸ்டாலின் எங்களுக்கு எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு நான் இதுவாக சொல்லலை. ஆனால் என்ன தான் அவர் எப்படி தான் பண்ண, ஆனால் ஒன்று அவர் ஏர்போர்ட்டு தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்கிறாரா. ஆனால் ஜனத்துங்களை வந்து காலி பண்ணிவிட்டு அவர் ஏர்போர்ட் எடுத்துக்க மாட்டோம். ஆனால் எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஏர்போர்ட்டு விட மாட்டோம். நாங்கள் எங்கள் முடிவு அவ்வளோதான். அதான் நாங்கள் அந்த முடிவில் தான் நாங்கள் இருக்கிற மாதிரி நாங்கள் ஊரை விட்றா போல் நாங்கள் இல்லை. ஆமாம்.
சரியாம்மா, நன்றி.
நாங்கள் வந்து இந்த எங்கள் ஊரை விட்டு போக மாட்டோம்.
ம்.
எங்கள் ஊரை விட்டு கொடுக்க மாட்டோம்.
ம்.
நான் இந்த ஊரை விட்டே போக மாட்டேன் அப்பா.
ம். அரசு என்ன சொல்கிறாங்க?
அரசியல் என்ன சொல்கிறாங்க?
ம்.
அரசியல்வாதி என்ன சொல்கிறாரு? போயிடணுன்றாரு எங்களை. நாங்கள் எப்படி போவோம்?
ம்.
இந்த மண்ணை விட்டு நாங்கள் எப்படி போவோம் சொல்லு?
ம்.
நாங்கள் விட்டு போக மாட்டோம். நாங்கள் விட்டும் கொடுக்க மாட்டோம். என்ன இங்கே தான் இருப்போம்.
இங்கே தான் இருப்பீங்க.
நாங்கள் போக மாட்டோம். இந்த மண்ணை விட்டு போக மாட்டோம் எப்பா.
கவர்மெண்ட் ஏதாவது வேறு இடம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களா?
வேறு இடம் கொடுக்குறேன்னு சொன்னால் கூட போக மாட்டோம்.
இங்கே தான் இருப்பீங்க.
இங்கே தான் இருப்போம்.
இந்த விஜய் வரார் இல்லையா, அவர் வந்து போராட்டத்தில் கலந்துக்கிறாரு, உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிற சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சொல்லிக்கிறாரு.
அவர் வந்தால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அவர்கிட்ட நீங்கள் என்ன கேட்பீங்க?
அவர்கிட்ட என்ன கேட்க போகிறேன்னா, நாங்கள் இந்த ஊரை விட்டு போக மாட்டோம், எங்கள் மண்ணை விட்டு போக மாட்டோம் அப்படின்னு தான் கேட்க போகிறோம்.
ம். ம்.
அதான் கேட்க போகிறோம். நாங்கள் ஊரை விட்டு போக மாட்டோம், இந்த மண்ணை விட்டு போக மாட்டோம். அப்போ எங்கே எடுத்துன்னு போய் தள்ளுவாங்க எங்களை சொல்லு? எங்களை எடுத்துன்னு போய் எங்கே தள்ளுவாங்கன்றேன்.
கரெக்டு தான்,
விடுமா? எங்கள் பிறந்த மண், என் புள்ள குட்டிங்க, என் பேரன்மார் எல்லாம் வாழ்ந்த இடம், இருந்த இடம் இது. நாங்கள் எப்படி விட்டு போவோம்?
கரெக்டு தான்.
என்ன நாங்கள் போக மாட்டோம்பா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
வரக்கூடாது. எங்கள் ஊரை விட்டு நாங்கள் போக மாட்டோம். என்ன ஒரு இது பண்ணாலும் நாங்கள் எங்கள் ஊரை விட்டு போக மாட்டோம். எங்கள் மண்ணுலேயே இறந்துருமாக்கண்டி நாங்கள் வெளியூருக்கு போகவே மாட்டோம்.
ம்.
இது நிஜம். யார் என்ன சொன்னாலும் எங்கள் ஊரை விட்டு மட்டும் நாங்கள் போகவே மாட்டோம். எங்கள் ஊர் தான் எங்களுக்கு தேவைப்படுது. எங்கள் ஊரில் தான் நாங்கள் இருப்போம். நாங்கள் அந்த ஊரை விட்டு போகவே மாட்டோம், போகவே மாட்டோம்.
கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க? அதுக்கு காலி பண்ண சொல்கிறாங்களா, இல்லை வேறு எங்கேயாச்சும் இடம் தரேன்னு சொல்கிறாங்களா?
கவர்மெண்ட்டு இடம் தரேன்னு சொன்னால் கூட அறிவிப்பு இன்னும் தரல.
ம்.
எவ்வளோ நடந்தாலும் எங்கள் ஊருக்கு வந்து இந்த இடத்துல தான் இடம் காட்டணும் அறிவிப்பும் கொடுக்கல.
ம்.
நாங்கள் இந்த ஊரை விட்டு நாங்கள் போகவும் மாட்டோம். எங்கள் பிறந்த மண்ணிலே நாங்கள் இருந்துடுவோம் கண்டி வெளியூருக்கு நாங்கள் போக மாட்டோம். அவங்க கவர்மெண்ட்டு சொன்னாலும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். எங்கள் சுய புத்தியாக தான் நாங்கள் நடப்போம்.